بسم الله الرحمن الرحيم.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். இது ஆழ்ந்த பொருளும் மகத்தான தத்துவமும் கொண்ட வசனமாகும். மனிதன் ஒரு செயலை அல்லாஹ்வின் பெயரை முன்வைத்து தொடங்கினால் அந்தச் செயலுக்கு அல்லாஹ்வின் அருளும் நன்மையும் கிடைக்கும். மனிதன் பலவீனமானவன். அவனுடைய செயல்கள் அல்லாஹ்வின் அருளால் மட்டுமே வெற்றியடையும். அதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், பிஸ்மில்லா என்று சொல்லி செயலைத் தொடங்கினால் அது அந்த செயலின் தூய்மையையும் சிறப்பையும் உறுதிப்படுத்தும். பிஸ்மில்லா என்று சொல்லாமல் செயலைத் தொடங்கினால் அது அல்லாஹ்வின் அருளில் இருந்து விலகி இருக்கும் என்று. உணவைச் சாப்பிட ஆரம்பிக்கும் போது பிஸ்மில்லா சொன்னால் அந்த உணவு தூய்மையாகும். பயணத்தின் ஆரம்பத்தில் பிஸ்மில்லா சொன்னால் அந்த பயணம் பாதுகாப்பாக இருக்கும். கல்வி மற்றும் வேலையின் போது பிஸ்மில்லா சொன்னால் அதன் நன்மைகளைப் பெற உதவியாக இருக்கும். பிஸ்மில்லா சொல்லி ஆரம்பிக்கும் எந்த ஒரு செயலிலும் ஷைத்தான் ஆதிக்கம் செலுத்த முடியாது. இதனால்தான் முஸ்லிம்கள் பிஸ்மில்லா சொல்லாமல் அறுக்கப்படும் பிராணிகளை சாப்பிடுவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஏனென்றால் பிஸ்மில்லா சொல்லாமல் செய்யப்படும் காரியங்களில் ஷைத்தானின் தீய சக்தி இடம்பெறலாம். அல்லாஹ் கூறுகிறான், யாவற்றையும் படைத்த உம்முடைய ரப்பின் திருநாமத்தைக் கொண்டு ஓதுவீராக. அல் குரான் தொன்னூற்றாறு ஒன்று. அர் ரஹ்மான் அளவற்ற அருளாளன். அல்லாஹ் இவ்வுலகில் உள்ள அனைவருக்கும் அளவற்ற அருளாளனாக இருக்கிறான். அர் ரஹீம் நிகரற்ற அன்புடையோன். அல்லாஹ் மறுமை நாளில் அவனை வணங்கிய நல்லடியார்களுக்கு மட்டும் நிகரற்ற அன்புடையோனாக இருக்கிறான். எதையும் செய்ய ஆரம்பிக்கும் போது பிஸ்மில்லா சொல்வது சுன்னத்தான வழிமுறையாகும். இது அல்லாஹ்வின் அருளைப் பெறுவதற்கும் ஷைத்தானின் தீய சக்திகளிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கும் மிகவும் முக்கியமானதாகும்.